ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி, பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே பத்தாம் பத்து பத்தாம் திருமொழியினுடைய பாசுரங்களின் கருத்து தொகுப்பினை இன்றைக்கு நாம் அனுபவிக்கலாம். இந்த திருமொழி பரகால நாயகியின் பாசுரமாக செல்கிறது. நாயகி பாவத்திலே திருமங்கையாழ்வார் பாடிய பாசுரங்கள். செம்போத்து, காக்கை, குயில், கிளி முதலிய பறவைகளையும் பல்லியையும் அழைத்து தங்கள் வழக்கத்தின்படி ஒலி செய்து கொண்டிருக்கையில் அவற்றை அழைத்து எம்பெருமான் இங்கே வந்து சேரும்படியாக கூவ வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிற பாசுரங்களாய் இருக்கிறது இந்த திருமொழி. திருத்தாயார் தம் மகள் தொடர்பாக பல செய்திகளை எம்பெருமானிடம் விண்ணப்பம் செய்தும் மனம் சலித்து போய் பின் பேசாமல் இருந்த செய்தி சென்ற திருமொழியில் சொல்லப்பட்டது. பல வகையாக விண்ணப்பம் செய்கிறாள் தாயார், ஆனால் ஒன்றும் பலன் இல்லை. ஆனால் சலி அதனாலே தாயார் சலித்து போய்விட்டார். இந்த திருமொழியிலே இந்த தலைவி பரகால நாயகி தானாகவே தன்னுடைய ஆற்றாமையாலே எம்பெருமானை தன்னோடு சேர்க்க வேண்டும் என்று கண்ணால் கண்ட பறவைகள் பலவற்றின் கால்களில் விழுகிறாள். இனி இவைதாம் எம்பெருமான் வருகைக்கு குறிப்பாக உதவும் சகுனங்கள் ஆதலே அல்லாமல் எம்பெருமான் வருகையை செயல்படுத்தவும் வல்லன என்று பரகால நாயகியாகிய இந்த தலைவி கருதுகிறாள். அதாவது இந்த பறவைகள் அவர் குறி சொல்லும், எம்பெருமான் வருகைக்கு குறிப்பாக சில சகுனங்களை அது காட்டுமே அல்லாமல் அந்த பறவைகளே சென்று எம்பெருமானை அழைத்து வர முடியுமா? அப்படி எண்ணுகிறாள் பரகால நாயகி. எப்படியாவது யார் மூலமாவது ஏதாவது நடந்தால் சரி என்ற அளவிலே பரகால நாயகி பேசுகிறாள், காதல் பித்து கொண்டு பேசுகிறாள். இந்த திருமொழி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆழ்வாரே இந்த திருமொழியின் சிறப்பை ஒருவாறாக சொல்கிறார். அதாவது எல்லா பதியங்களுக்கும், அதாவது எல்லா திருமொழிகளுக்கும் அவற்றை கற்பதால் வரக்கூடிய பலனை அந்தந்த பதிகத்தின் நிறைவு பாடலில் குறிப்பிடுவார் ஆழ்வார். ஆனால் இந்த பதிகம் பயின்றால் பெறக்கூடிய பயன் பயனை சொல்லாமல் விடுத்தது இந்த திருமொழியை திருமொழியை பாடுவதே பயன் என்கின்ற காரணத்தினாலே. அந்த அளவுக்கு இந்த திருமொழி சிறந்தது, உயர்ந்தது என்பதை குறிப்பால் உணர்த்தி இருக்கிறார் திருமங்கை ஆழ்வார். அற்புதமான பாசுரங்கள், சந்த நல்ல சந்தத்திலே அமைந்த பாசுரங்கள். இனி அந்த பாசுரங்களின் கருத்து தொகுப்பினை ஒரு மீள்பார்வையாக பார்க்கலாம். திருத்தாய் செம்போத்தே என்று துவங்கும் முதல் பாசுரம். செம்போத்து பறவையே, திருமகள் கேள்வனாய், மணம் மிக்க மாலையை அணிந்தவனாய், பழமையான புகழையுடைய மாதவன் என்ற பெயரையுடைய எம்பெருமான் என்னை நோக்கி வரும்படியாக நீ இடமிருந்து வலமாக பறந்து சென்று நல்ல சகுனத்தை உண்டாக்கி எனக்கு உதவ வேண்டும் என்று வேண்டுகிறாள். பின்னர் காக்கையிடம் கரையாய் காக்கை பிள்ளாய் என துவங்கும் இரண்டாம் பாசுரம். பேருதவி செய்யும் இளம் காக்கையே, கார்மேக வண்ணனாய் சொற்கள் குறிப்பிடும் பொருள்களை உண்மையாக பொருந்தின என்றும் நிலைத்த புகழையுடைய நாயகனான சக்கரவர்த்தி திருமகன் என்னை நோக்கி வரும்படியாக கூப்பிட வேண்டும் என்று காக்கையை வேண்டுகிறாள். கூவாய் பூங்குயிலே என துவங்கும் மூன்றாம் பாசுரம். அழகிய குயில் பறவையே, தேவேந்திரன் விடுத்த குளிர்ந்த கல் மழையை கோவர்தன மலையை குடையாக எடுத்து கவித்து தடுத்து மகிழ்ந்தவனாய், பகாசுரன் வாயை கிழித்து போட்டவனாய், அழகியான வடிவையுடைய கண்ணபிரானை என்னை நோக்கி வரும்படியாக கூப்பிடுவாயாக என்று குயிலிடம் கூறினாள். அடுத்து கொட்டாய் பள்ளி குட்டி என்று துவங்கும் நான்காம் பாசுரம். சிறு பள்ளியே குடக்கூத்து ஆடியவனும் மாவலியிடம் மூன்றடி மண் இறந்து மூ உலகையும் ஈரடியால் அளந்தவனும் தேன்மாறாத பூக்களை அணிந்த திருக்குழலை உடையவனுமான உடைய திருமகளுக்கு கேள்வனுமான எம்பெருமானை என்னிடம் வரும்படியாக நீயே ஒலிக்க ஒலிக்க வேண்டும், பள்ளியே நீ ஒலிக்க வேண்டும் என்று கேட்கிறாள். கொட்டாய் பள்ளிக்குட்டி என்கிறாள். சொல்லாய் பைங்கிளியே என துவங்கும் ஐந்தாம் பாசுரம். பச்சைக்கிளியே, ஒளி வீசும் சக்கரத்தை வலக்கையில் ஏந்தியவனாய் வலிமை மிக்க தோள்களையுடைய வடவேங்கடமலையில் நிலையாக வீற்றிருக்கும் எம்பெருமான் என்னிடம் வரும்படியாக நீ ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். சொல்லாய் பைங்கிளியே, சொல்லாய். மிடுக்கில் குறையற்ற திருத்தோள்களுடன் என்னை அணைவதற்கென்றே திருமலையில் வந்து நிற்கிறான், அவனை இங்கு வரச் சொல்லாய் பைங்கிளியே சொல்லாய் என்கிறாள். கோழி கூ என்னுமால் என துவங்கும் ஆறாம் பாசுரம். தோழியே, கண்ணனுடைய வரவினை குறிப்பிடும் கோழி கூவுகின்றது. கடல் வண்ணனாகிய கண்ணன் வருவதற்குரிய காலம் அணுகிவிட்டது. அவன் வந்த சிறிது நேரத்தில் அவன் பிரிவை குறிப்பிடும் கோழி கூவிவிடுமே, எனக்கு என்ன செய்வதென்று புலப்படவில்லையே என்கிறாள். தோழியை பார்த்து கோழி கூ என்னுமால் என்று சொல்கிறார். காமர்க்கு என்கடவேன் என துவங்கும் ஏழாம் பாசுரம். கரிய பெரிய மேகத்தின் நிறத்தையுடைய கண்ணபிரானுக்கு கடமைப்பட்டிருக்கிறேனே ஒழிய அதற்கு மேலே பூக்களாகிய ஐந்து அம்புகளையும் தன் கரும்பு வில்லில் கோர்த்து உள்ளே புகுந்து என் மீது செலுத்த வல்ல மன்மதனிடம் நான் என்ன செய்து என் ஆற்றாமை போக்கிக் கொள்ள வல்லேன்? கணவனை பொறுத்து கொள்ளலாம், மகனையும் பொறுத்து கொள்ள முடியுமா? மகனுக்கு என்ன உரிமை இருக்கிறது என்னை துன்பப்படுத்துவதற்கு என்று கேட்கிறாள்.
இங்கே போதுங்களோ என்று துவங்கும் எட்டாம் பாசுரம். தேன் நிறைந்த சோலைகளை உடைய திருக்குடந்தையிலே பள்ளி கொண்டருள்பவனாகிய எம்பெருமான் ஒன்றுக்கொன்று ஒப்பான வேல் போன்ற நெடிய என் கண்கள் கண்டு களிக்கும்படியாக நான் இருக்கும் இந்த இடத்துக்கு எழுந்தருளுவானோ, இங்கே போதுங்களோ என்பதனை தோழியாகிய நீ உறுதிப்படுத்தி எனக்கு அறிவிக்க வேண்டும். இங்கே போதுங்களோ என்கிறாள். இன்னார் என்றறியேன் என்று துவங்கும் ஒன்பதாவது பாசுரம். அம்மே தோழியே, திருவாளியையும் அழகிய சார்ங்கம் என்ற வில்லினையும் உடைய எம்பெருமானை தேவரினத்தவரா மனிதர் இனத்தவரா என்று உறுதியாக அறிய இயலாதவளாக இருக்கிறேன். அவன் திருவாளியையும் அழகிய சார்ங்கத்தையும் கொண்டு கை கொண்டு என் முன்னே உருவெளிப்பாடாக வந்து நிற்கிறான். அவனை பார்த்து இவர் தேவரா இல்ல மனிதர் இனத்தவரா என்று குழம்பி போய் உறுதியாக அறிய இயலாதவளாக இருக்கிறேன். இன்னார் என்றறியேன் என்கிறாள். தொண்டீர் பாடிமினோ என துவங்கும் பத்தாம் பாசுரம். பகவத் விஷயத்தில் ஆர்வமுடைய அடியீர்களே, தொண்டர்களே, பாடுங்கள். வண்டுகள் நிறைந்த சோலைகளை உடைய திருமங்கையில் உள்ளவருக்கு அரசராய் அழகிய மாலையும் வேலையும் உடையவரான ஆழ்வாருடைய சொல் மாலையான இந்த பாசுரங்களை வாயார பாடி பயன்பெறுவீராக. தொண்டீர் பாடுமினோ. இந்த பாசுரங்களை பாடுவதே பயன். நாம் பிறவி எடுத்த பயனே இந்த பாசுரங்களை பாடுவதுதான் என்பது போல பலன் சொல்லி நிறைவு செய்கிறார் இந்த திருமொழியை திருமங்கையாழ்வார். இந்த அளவிலே பெரிய திருமொழி பத்தாம் பத்து பத்தாம் திருமொழி பாசுர உரை விவரணம் நிறைவு பெறுகிறது. அத்துடன் பெரிய திருமொழி பத்தாம் பத்தும் இத்துடன் நிறைவு பெற்றது. மீண்டும் அடுத்த பதினோராம் பத்துக்கு பத்திலே நுழைய வேண்டும். பதினாறு பதினோராம் பத்தின் ஒரு முன்னுரையுடன் அடுத்த பதிவிலே நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரம காருணிகர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.